ஹலோ வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பீட்ரூட் தோசை. மிகவும் சுவையாகவும் சத்தானதும் கூட. நீங்கள் எல்லாருமே சாப்பிடலாம். குழந்தைங்க சாப்பிட்லாம், பெரியவங்க சாப்பிட்லாம், எல்லாருமே சாப்பிட்லாம். இப்போது பீட்ரூட் தோசை எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையானது முதல்ல கடுகு, அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் சோம்பு. பிறகு அது பொரிஞ்சோன்னே வெங்காயம், கொஞ்சம் போல் பூண்டு நசுக்கி வச்சுருக்கேன். அப்புறமா கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை கொஞ்சமாக. அப்புறம் இது வந்து பீட்ரூட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம். சரி வாங்க நம்ம இப்போது எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். முதல்ல கடுகு போட்டுடலாம். அதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு, அப்புறம் கடலைப்பருப்பு, சோம்பு. நல்லா பொரியணும், பொன்னிறமாக ஆகணும். இப்போ அதுலேயே வெங்காயம் போட்டுக்கலாம். அதுலேயே பூண்டு, நசுக்கின பூண்டு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும்.
இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதுலேயே கொஞ்சம் ஸ்டவ் சின்னது பண்ணிக்கோங்க. இப்போ பீட்ரூட் போட்டுடலாம். அதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது அதோட கொஞ்சம் மிளகாத்தூள், அவ்வளோதாங்க. இப்போ இது வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம அப்படியே தோசை மாவில் கலந்துக்கலாம். இப்போது மாவில் வந்து பீட்ரூட்டை கலந்து வச்சிட்டேன். இப்போ அதிலேயே கொஞ்சம் உப்பு கலந்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து அதிலேயே கொஞ்சம் கொத்தமல்லி இலை கலந்துக்கோங்க. இப்போ நல்லா மாவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய பீட்ரூட் போட்டிருக்கிறதால கெட்டியாக தான் இருக்கும். இது நல்ல சுவையாக இருக்கும். உடம்புக்கும் ரொம்ப சத்தானது, ரத்தத்தை உற்பத்தி பண்ணுறது. அதனால் பீட்ரூட் தோசைனா குழந்தைங்கன்னு எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. யாருமே மறுக்க மாட்டாங்க பாருங்கள், அந்த அளவுக்கு. ஓகே, இப்போது இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம கல்லில் ஊற்றலாம். இது தோசைக்கல் வந்து நாங்கள் வீட்டில் வழக்கமாக புழங்குற தோசைக்கல் தான். இப்போ ஊற்றலாம்.
கொஞ்சம் தடிசாக தான் வரும். தண்ணி நிறையா சேர்த்தா பிரிஞ்சு வரும். அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. ரொம்ப சுவையாகவும் இருக்கும் இது. யாருமே மறுக்க மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற தோசை தான் இது. இதில் நம்ம தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் கூட கலந்துக்கலாம், அது இன்னும் சுவை கூட்டும். ஆனால் நான் இப்போ தேங்காய் துருவல் போடலை. வேகட்டும், கொஞ்ச நேரம் ஆகும் வேகிறதுக்கு.
இங்க வர்றதே பெரிய விஷயந்தான். பெரிய விஷயந்தான். கடவுள் வழி நடத்துறாரு. ஆமாம்மா, தெரியும்மா.
பாருங்க, பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். கொஞ்சம் கூட எண்ணெய் விட்டுக்கலாம். மெதுவாக அப்படியே திருப்பி போட்டுக்க வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பார்த்துடலாம்.
சும்மா சுற்றிட்டு வரேன். கோலம் நல்லா அழகாக போடுறேன். கோலம் போட்டு பசங்களுக்கு வேண்டுதலுக்காக அந்த பருப்பெல்லாம் அது தெரியும். அப்போல்லாம் வருவான்.
போடலாம். பையன் இருக்கிறான். 6 மணிலாம் காலங்காத்தால
அவ்வளோதான் பாருங்கள், நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போது அவ்வளோதான், எடுத்துடலாங்க. இப்போது சுவையான பீட்ரூட் தோசை ரெடி. இதுக்கு நீங்கள் காம்பினேஷன் தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம். அது அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்து. ஆனால் இது ரொம்ப சுவையாக இருக்குங்க, யாருமே மறுக்க மாட்டாங்க. நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றிங்க.